இப்படி திரும்பிக்கிறீங்களா? நானே திருப்புறேன். ஆ, சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ரெட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். செல்லக்குட்டி தெரியுமா, இப்போ ரெட்டு கிடையாதான், ஒயிட்டான். அதனால் திரும்பவும் சொல்லாமா? வெள்ளை கலரை பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேன். சாப்பிடுங்க. என்னம்மா அழகாக பார்க்குறீங்கம்மா நீங்கள். ஏன் நீங்கள் நனைஞ்சுட்டே இருக்கே? உடம்பு ஈரமாகவே பட்டுட்டே இருக்கே. எங்க தண்ணி கொட்டுறதா? மோட்டார் போட்டு அங்கே போய் உட்காந்துருக்கேலா? உங்களுக்கு தண்ணி பிடிக்கும் சரி, நீங்கள் சாப்பிடுங்க. முடி பாருங்களேன், உச்சிக்கு முடி மாதிரி குடுமி போட்ட மாதிரி இருக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் ஒன்றும் பேசலை, சாப்பிடுங்க. நான் டிஸ்டர்பே பண்ணல, சாப்பிடுங்க. இருங்க வரேன். ஆ, இப்போ சாப்பிடுங்க. நீங்கள் என் கைக்கு வந்தீங்கன்னா நான் துண்டு வச்சு தொடச்சி விடுவேன். போதுமா? இந்தாங்க சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். போதுமா? போதுமாம்மா? அம்மா போதுமா?